எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அறிமுகமான ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு சாட்சிக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அநேக இருதயங்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார் தம்முடைய வார்த்தையின் நிமித்தம். அதே ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறவர். நீங்கள் யாருக்கெல்லாம் இதை அனுப்புகிறீர்களோ அவர்களையும் பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது யோசுவா 5வது அதிகாரம் 9வது வசனம். நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்நிந்தை உன்மேல் இராதபடிக்கு கர்த்தர் புரட்டி போட்டாராம். எகிப்தின் நிந்தையை கர்த்தர் புரட்டி போட்டார். சுற்றி ஜனங்கள் மூலமாய் வந்த நிந்தையை அவர் புரட்டி போட்டார். உலகத்தின் ஜனங்களால் வந்த நிந்தையை அவர் புரட்டி போட அவர் போதுமானவராய் இருக்கிறார். யார் இந்த நிந்தையை மாற்ற முடியும்? ஐயா, என்னுடைய பெயர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, என்னை போட்டு உடைச்சிட்டாங்க பிரதர், என்னை போட்டு பயங்கரமாக பேசிட்டாங்க, என் குடும்பத்தை பற்றி, என்னுடைய வாழ்க்கையை பற்றி, என்னுடைய நடத்தையை பற்றி பல காரியங்களை பேசுகிறார்கள் என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுடைய இருதயத்தில் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மேல் இருக்கிற நிந்தை, உன் குடும்பத்தின் மீது விழுந்த நிந்தை, உன் பிள்ளையின் மீது விழுந்த நிந்தை எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே புரட்டி போட அவர் போதுமானவராய் இருக்கிறார். மனுஷரால் முடிந்த வரைக்கும் தான் சில காரியங்களில் நமக்கு உதவி செய்ய முடியும். மனுஷர்களுக்கு ஒரு லிமிட் இருக்கிறது. ஆனால் நாம் எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்தில் நின்று அப்பா என்று கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் தூரத்தில் நிற்கிறவர் அல்ல, ஓடோடி உங்கள் அருகே வந்து நின்று உங்கள் நிந்தனைகளை புரட்டி போட அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய நிந்தையை புரட்டி போட வேண்டுமே ஆனால், கர்த்தர் நம்முடைய நிந்தையை மாற்ற வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டும்? அவர் யாருக்கு இதை செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 25:8 சொல்லுகிறது, தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார், கர்த்தரே இதை சொன்னார் என்று வேதம் சொல்லுகிறது. தமது ஜனத்தின் நிந்தையை அவர் நீக்குவார். யாருடைய நிந்தையை நீக்குவார்? உலகத்தாருடைய நிந்தை அல்ல, தமது ஜனத்தின் நிந்தை. அவருடைய அப்பா என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை பெற்ற ஜனத்தின் நிந்தை, அவரை மாத்திரம் நம்பி இருக்கிற ஜனத்தின் நிந்தை, அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிற ஜனத்தின் நிந்தை. எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை இழப்புகள் வந்தாலும் இழப்புகளோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய நிந்தையை அவர் இன்றைக்கு புரட்டி போடுவார். யாருக்காக? நீங்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால், அவரை சார்ந்திருக்கிறபடினால். இன்றைக்கும் கர்த்தர் அதே அற்புதத்தை செய்வார், மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன்.
அப்பா, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. தயவுள்ள கரம் இப்பொழுது நீட்டப்படுவதாக, மகிமையான கரம் நீட்டப்படுவதாக, வல்லமையான கரம் நீட்டப்படுவதாக ராஜா. என் பிள்ளைகளின் சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். அற்புதத்தை செய்கிறவர் இன்றைக்கு அற்புதத்தை செய்து மேன்மைப்படுத்துவீராக ராஜா. அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கட்டும். நன்மை உண்டாக என் பிள்ளைகளை நினைத்தருளுவீராக. எல்லா நிந்தனைகளும் மாறட்டும். பிள்ளைகளால் வந்த நிந்தை ஆண்டவரே, பெற்றோரால் வந்த நிந்தை, தகப்பனால் வந்த நிந்தை எல்லாம் இப்பொழுது புரட்டப்பட்டு போகட்டும். எல்லாருடைய முகமும் பிரகாசிக்கட்டும் என நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.